அனைவருக்கும் வணக்கம். மிதுனராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசிக்கு பயிற்சியாகும் சுக்கிரனால் மிதுனராசினியர்களுக்கு புத சுக்கிர யோகம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக மிதுனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புத சுக்கிர யோகம் ஏற்படக்கூடிய தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் சுக்கிரனும் குருவும் இணைந்து சஞ்சரித்தாங்க. தற்போது சுக்கிர பகவான் எண்ணி மூன்றே நாளில் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சந்திரனின் ஆட்சி வீடான கடக ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதனோடு இணைந்து மிதுன ராசினியர்களுக்கு புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதே போல் சிம்மத்தில் சூரியனும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். புத்திரஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு வருவதால் பிள்ளைகளால் விரயங்கள் ஏற்படலாங்க. இந்த விரயங்கள் சுப விரயங்களாக அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அவர்களுடைய எதிர்கால நலன் கருதி திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. அது மட்டுமில்லாமல் மிதுன ராசினியர்களான உங்களுக்கு தற்போது புத சுக்கிர யோகமும் இருப்பதால் பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமாகவோ அல்லது வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற அவர்களின் எண்ணத்தை பூர்த்தி செய்வதற்காக எடுத்த முயற்சிகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. அதே போல் மாமன் மைத்துனர் வழியில் மனதிற்கினிய சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு உண்டு. அதே நேரத்தில் இடமாற்றம் அல்லது நிறுவன மாற்றம் பற்றி சிந்திப்பீங்க. அதற்கான முயற்சிகள்ல நல்ல ஒரு அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு சூரியன் மூன்றாம் இடத்து சஞ்சரிப்பது என்பது அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது அவருடைய ஆட்சி வீடு என்பதால் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களால் ஆதாயம் உண்டு. ராசியில் சுக்கிரன் இருப்பதால பொருளாதாரத்தில் நிறைவு உண்டுங்க.
ஏதோ ஒரு விதத்தில் பணம் கைக்கு கிடைத்துவிடும். தனஸ்தானத்தில் ராசிக்குரிய புதன் இருப்பதால் தகவல் தொழில்நுட்பத்துறை, பத்திரிகை துறை, ஆடிட்டர் துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் உண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இருந்தாலும் ராசியில் உள்ள குருவினுடைய பார்வை பலம் சனி ராகுவால் கிடைக்கக்கூடிய நன்மையை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. மூன்றில் அமர்ந்துள்ள கேது உங்களுடைய எண்ணங்களை வலிமையாக்கி செயலை முடித்து வைக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துகிறார். முக்கியமான பொருட்களை வாங்கும் யோகம் ஒன்று. அதாவது தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் மிதுன ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கையோ அல்லது விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கான ஒரு சூழலோ ஏற்பட இருக்குதுங்க. வரவுக்கு மிஞ்சிய செலவுகளும் கிரகநிலைகள் இருப்பதால் பணத்தை எண்ணி பார்த்து செலவு செய்ய வேண்டும். சகோதரர்களிடம் உறவு விரிசல் ஏற்படும் போது நடந்து கொள்ள வேண்டாங்க, ஏற்படும்படி நடந்து கொள்ள வேண்டாம். அதே போல் ஜென்ம குரு சில சங்கடங்களை தரவே செய்வார். குறிப்பாக திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே உங்களுடைய கைகளில் பணப்புழக்கம் என்பது நன்றாக இருக்கும். குடும்பத்தில் உபகாரியங்கள் படிப்படியாக நடைபெறுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்க இருக்கு. ராசியிலேயே குரு சுக்கிரன் சேர்க்கை இருப்பதால் திடீரென சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வருங்க. பஞ்சாயத்துக்கள் சாதகமாகும். சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதாலும் அதை குரு பார்ப்பதாலும் தாமதப்பட்ட காரியங்கள் தடையின்றி நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பயணங்கள் உங்களுக்கு பலன் தரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இந்த மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வரவை விட செலவுகள் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். அதே ஜென்ம ராசியில் ஒரு 2 நாட்கள் சுக்கிரன் சஞ்சரித்த போது வருமானம் திருப்திகரமாக நீடிருக்கும். கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர வாக்குவாதமும் ஒற்றுமையும் குறைந்து வந்த நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு வரன் கூடிய விரைவில் அமைய இருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. சனி மற்றும் ராகு ஆகியோரின் கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் திடீர் செலவுகள், பணம் விரயமாகும். உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடுங்க. இருந்தாலும் கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யத்திலும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. குறிப்பா மிதுன ராசினியர்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் பூர்வீக சொத்து ஒன்று உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல உத்தியோகத்தில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிப்பதால் வேலை சுமை அதிகமாக இருப்பினும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் அங்கீகாரமும் கிடைக்க இருக்கு. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு ஆகியவை கிடைப்பது உறுதிங்க. தற்காலிக பணியாளர்கள் அவரவரது வேலையில் பணி நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற பணம் சேர்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. ஆனா இடைத்தரகர்களை தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த புத சுக்கிர யோகம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி மற்றும் ராகுவை குரு பகவான் பார்ப்பதால் சந்தையில் உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பும் லாபமும் கிடைக்க இருக்குதுங்க. சக கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு அனுகூலமான ஒரு காலகட்டமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கக்கூடிய கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இத்தருணங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. பாடங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்ற விருப்பங்கள் நிறைவேற இருக்கு. அதே போல் விவசாய துறையினருக்கு பூமிக்காரகரான செவ்வாய் மற்ற கிரகங்களும் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. அதிக வெயிலினால் பயிர்கள் வாடி வதங்கி சேதப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் ஆரம்பத்தில் இருந்தே நீங்கள் கவனமாக பயிர்களை பார்த்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஏழை ஒருவருக்கு அன்னம் அளித்து மிகச்சிறந்த பரிகார பலனை தருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.